யாரோ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க, ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க எழுதப்பட்டதாக இந்த வார்த்தைகள் இருக்கு. ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்களுடைய வாழ்க்கையில். அப்படியே அவங்கள சிநேகித்தவங்க எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்கள சிநேகிக்கிறத விட்டுட்டு அவங்க மேலே பகையாக இருக்கக்கூடிய நிலைமைய பார்க்கறதுனால அவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க, இப்போ இந்த வசனங்களை எழுதி வச்சது போல தெரியுது. நம்மளும் சில சமயங்களில் சில நேரங்களில் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பகைக்கிறப்ப, நம்மளை வேண்டான்னு ஒதுக்குறப்ப, நம்மளை பார்க்குறப்ப அருவருப்பாக பார்க்குறப்ப ம், நமக்கு எப்படி தோணும், ஐயோ ஏண்டா நமக்கு இந்த வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தோணும். கூட இருக்கிறவங்களே நம்மளை நேசிக்காமல் போகிறப்ப நமக்கு அப்படிதான் தோணும். ஏன் இந்த வாழ்க்கையை வாழணும், நம்ம எதற்காக இந்த வாழ்க்கை ஆண்டவர் நம்ம கொடுக்கணும்? சுற்றி இருக்கிறவங்கள நான் சந்தோஷப்படுத்த நினைக்கிறேன், ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, ரொம்ப அருவருப்பாக நம்மளை பார்க்குறப்ப நினைக்கிறாங்க அப்படின்னு இதை வாசிக்கிறப்ப நமக்கு தெரியுது. அப்படித்தான் இந்த மனுஷனு கூட என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு அனுபவத்தை அனுபவிச்சதுனால இதை எழுதி வச்சிருக்கிறாங்க. நம் வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வர்றப்ப ஒன்றே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும், ஏன் இப்படிலாம் நமக்கு ஆண்டவர் அனுமதிச்சிருக்கிறாரு, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க மத்தியில் நம்மளை அன்பு சிநேகமும் இல்லாதவங்களாக நினச்சிருக்கிறாரு அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், கர்த்தர் நம் சமீபத்தில் இருக்கிறாருன்றதை நம்ம நினச்சிக்கணும். நிச்சயமாக கர்த்தர் நம் பக்கத்தில் இருக்கிறப்ப மட்டும்தான் நம்மளால் ஒரு விஷயம் புரிஞ்சு கொள்ள முடியும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் நம்மளை பகைக்க போகிறாங்க. அப்படி நம்ம பகையாக நம்மளை மற்றவங்க பகைக்கிறாங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம நினச்சிக்கலாம், ஆண்டவர் நம்ம கிட்ட வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் பக்கத்தில் இருக்கிறப்ப நம்மளை பக்கத்தில் இருக்கிறவங்க நிச்சயமாக என்ன செய்வாங்க தெரியுமா, சிநேகிக்க மாட்டாங்க. அவங்க நம்மளை வெறுப்பாங்க, அவங்க நம்மளை வந்து தூரமாக இருக்க வைப்பாங்க. ஆனால் ஆண்டவர் நம் பக்கத்தில் இருக்கிறாருன்ற நினைவு மட்டும் நமக்கு இருந்தால் போதும், இவை எல்லாவற்றிலும் இருந்து நம்மளால் என்ன செய்ய முடியும், நம்மளை மீட்டெடுக்க முடியும். ஏன்னா ஆண்டவர் நம்மளை என்ன ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்காரு, அவங்க நம்ம மேலே அன்பு செலுத்தலைனாலும் நாம் எப்படி இருக்கணுமா, அவங்களுக்கு அன்பு செலுத்துறவங்களா இருக்கணும்.
ஹல்லேலூயா.
அந்த அன்பு தான் நம்மளை என்ன செய்ய வைக்கும், நிச்சயமாக ஆண்டவரோட பிள்ளைன்ற ஒரு அந்தஸ்தை கொடுக்கும். நம்மளை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, ஆனாலும் நம்ம என்ன செய்யணும், அன்பு செய்யணும். நம்ம மேலே அன்பு வச்சிருக்க மாட்டாங்க, ஆனாலும் நம்ம என்ன செய்யணும், அன்பு செய்யணும். நம்மளை பகைப்பாங்க, ஆனாலும் நம்ம என்ன செய்யணும், அன்பு செய்யணும். அவங்களுக்காக வேண்டுதல் செய்யணும், அவங்களுக்காக நம்ம என்ன செய்யணும், பரிதபிக்கணும், அவங்கள நம்ம நேசிக்கணும். இப்படிப்பட்ட அன்பு தான் கர்த்தருடைய அன்பு. அந்த அன்பிற்காக தான் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறோம். அந்த அன்பை நம்ம பெற்றுக்கொண்டவங்க தான் கர்த்தருடைய ஜனங்கள்ன்ற பெயரையும் நம்ம பெறணும். அப்படிப்பட்ட அன்பை நம்ம மற்றவங்களுக்கு கொடுப்போம். ஒரு எதிர்பார்ப்பே இல்லாத அன்பு. அவங்க நம்மளை சிநேகிக்கலைனாலும் அவங்க மேலே வைக்கிற அன்பு அது உண்மையான அன்பாக இருக்கு. ஆமென்.
ஹல்லேலூயா.